Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கைக்காய் சதை ப்ளஸ் கத்திரிக்காய் வச்சு சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் எல்லாத்துக்கும் வந்து பயங்கர ஆப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் ஹையாக இருக்குது. ஸோ இந்த க முருங்கைக்காய் கத்திரிக்காய் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கிறதுனால இதை மாதிரி நம்ம செய்யும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இதை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் நீட்டு நீட்டமாக ஃபுல்லாக போட்டு வேக வைக்கிற அளவுக்கு என்கிட்ட பாத்திரம் இல்லை. அதனால் ஒரு மீடியம் சைஸில் கொஞ்சம் நீட்டு நீட்டமாகவே போட்டு வெறும் தண்ணியில் லைட்டாக உப்பு மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன் நான். உப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த தண்ணியும் காயும் நம்ம சேர்த்துக்க போகிறதுன்றதுனால ரொம்ப கம்மியாக உப்பு போட்டு கொஞ்சமாக வேக வச்சுருக்கேன் நான். பாருங்கள், முருங்கைக்காலாம் நல்லா வெந்துருச்சு. இது ஒரு ரெண்டு மூணு ஆவி விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். சூடாக இருக்குது. முருங்கைக்காய் வந்து எடுத்து அந்த பாருங்கள், அப்படி உடையும் போது டக்குன்னு உடஞ்சிட்டாலே நமக்கு வந்து முருங்கைக்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது ஒரு மூணு ஆவி நாலு ஆவிலே நமக்கு வந்து நல்லா வெந்துடும். இந்த தண்ணியை நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை வந்து நம்ம கிரேவிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இதில் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கத்திரிக்காய் வதங்குற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் ஒன்றரை ஸ்பூன். ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகா தனியாத்தூள் சேர்த்துருக்கேன், மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சுங்க. இன்கேஸ் உங்களுக்கு கருகிற மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு தண்ணி லைட்டாக தெளித்து விட்ருங்க, ஊற்ற வேண்டாம், தெளித்தா போதும். மசாலா வாடை போனதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியவே நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த காயை வந்து வேக வச்சுக்கலாம். நமக்கு வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்து குலைவாக வரணும். இப்போ நம்ம அந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணியில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதையும் வந்து ஞாபகத்தில் வச்சுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம முருங்கைக்காயில் வந்து எல்லா சதையும் நம்ம வந்து பிரித்து எடுத்துடலாம். இது ரொம்ப ஈஸி தான். ஒரு ஸ்பூனை வச்சு முருங்கைக்காவை வந்து நம்ம பிரிச்சுட்டு இதை மாதிரி ஸ்பூனை வச்சு ஒரு இழு இழுத்தோம்னா நமக்கு வந்து முருங்கை சதை வந்து நமக்கு நல்லா அழகாக பிரிஞ்சு வந்துடும். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்ட்டை கொடுத்தா கூட அழகாக நமக்கு வந்து வந்து பிரித்து கொடுத்துருவாங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஈஸியாக வந்துடுதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். நம்ம வந்து ஜஸ்ட்டு ஸ்பூனை வச்சு ஸ்கூப் மாதிரி பண்ணாலே போதும், எல்லாமே நமக்கு வந்து வந்துடும்.
இந்த மாதிரி வந்து இருக்கிற முருங்கைக்காய் எல்லாத்துலேருந்து நான் வந்து சதையை வந்து பிரித்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த கப்பால் வந்து ஒரு கப்பு வந்து ஃபுல்லாக கிடச்சிது. இப்போ நம்மளை நம்ம வேக வச்ச கத்திரிக்காய் வந்து வெந்துருச்சான்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் முருங்கைக்காய் வந்து காயாக வந்து கிரேவி செய்யும்போது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஆஃபீஸில் ஸ்கூல்லலாம் எடுத்து சாப்பிட சிரமமாக இருக்குன்னு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது கத்திரிக்காயில். இதோடையே சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கை சதையும் சேர்த்துருக்கலாம். நல்லா அடியிலேருந்து எல்லாத்தையுமே வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு இருக்கிற அது வந்து போதும் அப்படின்னு தோணுது. இதில் ஒரே கொஞ்சமாக ஒரு ஒரு சின்ன ஒரு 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 சின்ன லெமன் சைஸுக்கு வந்து நம்ம புளி எடுத்து கரைச்சி நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அந்த புளிப்பு டேஸ்ட்டு, இந்த காரம் டேஸ்ட்டு எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு செய்கிறேன், அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். புளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் வந்து விட்டுடலாம். அந்த புளியோட பச்சை வாடை போகிறதுக்காக நான் கொஞ்சம் நேரம் வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தயிர் சாதத்துக்கும் பக்கத்தில் வந்து தாளித்து வச்சுருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது நான் ஊற்றின அந்த தண்ணி வந்து கரெக்டான அளவு தான். இதுக்கு மேலே நான் தண்ணி வந்து இதை ஆட் பண்ணலை. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், புளியோட பச்சை வாடையும் போயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து உப்பு வந்து ஃபைனலாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா இது இதுவே வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.